கண்களை மூடி பக்தியோடு செபிப்போம். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? நம் மனசாட்சியில் கேட்கப்பட வேண்டிய கேள்வி. நம்முடைய மனதிற்குள் கேள்வி எழுப்பி சிந்தித்து பார்க்க வேண்டிய வார்த்தைகள். இன்றைக்கு நாமும் கூட பல நேரங்களில் சவுலை போல வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், இறைவனுக்கு எதிரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இறைவனுக்கு துரோகம் செய்கின்ற நம்பிக்கை துரோகிகளாக நாம் இருந்து கொண்டிருக்கலாம். இது எதுவோ நம்மை குற்றம் சுமத்துவதற்காகவோ நம்மை காயப்படுத்திக் கொள்வதற்காகவோ அல்லது நீங்கள் குற்றவாளிகள் நான் நிரபராதி என்று சொல்லிக் கொள்வதற்காகவோ அல்ல. மாறாக நாம் ஒவ்வொருவரும் ஆன்ம சோதனை செய்து பார்ப்பதற்காக, கடவுளை நம்முடைய உள்ளத்தில் நினைத்து ஆண்டவருக்குரிய வாழ்க்கை நான் வாழ்கிறேனா, அல்லது என்னுடைய ஆடம்பரங்களுக்கு, சுயநலங்களுக்கு, சுய ஆசைகளுக்கு, இந்த உலக போக்கிலான வாழ்க்கைக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்து என் வாழ்க்கையை ஆண்டவரை விட்டு நான் வேறொரு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறேனா? சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம். அற்புதமான இறை வார்த்தைகள், ஆழமான இறை வார்த்தைகள் நம் வாழ்க்கையை சோதித்து பார்க்க, நம்முடைய வாழ்க்கையை பரிசீலித்து பார்க்க அழைப்பு தருகிறது. சவுலுடைய வாழ்க்கையை நமக்கு முன்னுதாரணமாக காண்பித்து நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கே படம் பிடித்து காட்டுகிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சவுல் என்கிற இடத்தில் உன்னையும் என்னையும் வைத்து பார்ப்போம். அதன் வழியாய் இன்றைய நாளினுடைய இறை வார்த்தையை அர்த்தமுள்ள விதத்தில் தியானித்து ஆண்டவருக்குரிய சாட்சியாக வரம் வேண்டி செபிப்போம். ஆமீன்.